தாயார் என்ற சுவாமி.
சவுதி நாட்டில் இருந்து
இது மாதிரி வீடை நான் இங்கே பார்த்ததில்லை யாரும் கட்டினதை.
சவுதி நாட்டில் இருந்து மூன்று கோடி ரூபாய் பெறுமதியில் ஒரு வீடு. இன்றைக்கு நாங்கள் அதை உள்ளே போய் சுற்றி பார்க்க போகிறோம். மூன்று கோடி ரூபாய் வீடு உண்மையிலேயே பெறுமதியாக உள்ள என்ன இருக்கிறது, வேலைப்பாடுகள் எப்படி இருக்கிறது. சவுதி நாட்டில் உழைத்து கொண்டு வந்து இலங்கை யாழ்ப்பாணத்தில் மூன்று கோடி ரூபாய் பெறுமதியில் ஒருத்தர் வீடு கட்டியிருக்கிறார் என்று சொன்னால் சும்மாவா? சரி வாங்க, அந்த வீடு எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். vithudot YouTube சேனலில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். இலங்கை யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, இந்த இலங்கையில இருந்து அநேக மாணவர்கள் சவுதி நாடுகள், கட்டார், துபாய் போன்ற நாடுகளில் போய் உழைப்பார்கள். அது மட்டும் இல்லை, அதற்கு பிறகு இல்லை அதற்கு முதலோ ஐரோப்பிய நாடுகளில் போய் உழைப்பார்கள். ஆனால் சவுதி நாட்டில் உழைக்கிறது என்பது வந்து சாதாரண விஷயம் இல்லை, உழைப்பவர்களுக்கு தெரியும். உண்மையில் அந்த நாட்டில் உழைச்சி இவர் இப்படி ஒரு மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான வீட்டை கட்டுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. உண்மையிலே ஒரு நாள் ஒரு அழைப்பு ஒன்று வந்தது. அழைப்பில் வந்து அந்த உரிமையாளர், அவருக்கு பேர் காந்தன், அழைப்பை ஏற்படுத்தி கடின உழைப்பில் மூன்று கோடி ரூபாய் செலவில் வந்து ஒரு வீடு கட்டியிருக்கிறேன், வந்து பாருங்க அப்படின்றாரு. அவருடைய அழைப்பை ஏற்று தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். அவருடைய கடின உழைப்பை நாங்கள் பார்ப்போம். முதலாவது நாங்கள் அப்படியே உள்ளே போகிறதுக்கு முதல் இந்த கேட்டை பாருங்கள். இந்த கேட் ஒரு அழகான ஒரு கேட். இந்த கேட் மட்டும் இல்லை, இதுக்கு உள்ளதான் காந்தண்ண வந்திருக்கிறாரு. சவுதி நாட்டிலிருந்து வந்த காந்தண்ணா. வணக்கம் காந்தண்ணா.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வாங்க, எங்களோட மக்களுக்கு வந்து உங்களை நாங்கள் அறிமுகப்படுத்தணும்.
இது நிச்சயமா நிச்சயமா
ஒரு அழைப்பை ஏற்படுத்தி என்னுடைய கடின உழைப்பு, அங்கேருந்து கஷ்டப்பட்டு உழைச்சேன்னு ஒரு வீடு காட்டியிருக்கிறேன், அதை மக்களுக்கு காட்டுங்கன்றீங்க, வந்திருக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா.
இந்த உணர்வு எப்படி இருக்கு?
என்ன சொல்கிறது, சிலர் வந்து ஈரோ ஐரோப்பிய நாடுகளில் நிறைய பேர் இந்த ஏரியாவில் நினைக்கிறேன். தெருமுடி மடத்தடி சந்தி என்றது பருத்துறை ரோட்டு, நெல்லியடி கழிஞ்சா பருத்துறைக்கும் மந்திகைக்கும் இடையில் இருக்குது தெருமுடி மடத்தடி. இதிலிருந்து கிட்டத்தட்ட நினைக்கிறேன் அந்த பள்ளிக்கூடம் இருக்குது தம்பசெட்டி என்று. இதுக்குள்ளே வந்து யூரோப்பில் உள்ளாக்கள் தான் ஒட்டுமொத்தமாக நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நான் நினைக்கல, நீங்கள் நிப்பியல் பாப்பியல் நினைக்கிறேன். இது மாதிரி வீடை நான் இங்கே பார்த்ததில்லை யாரும் கட்டினதை. எனக்கு இப்படி ஒரு ஏம் ஒன்று இருந்தது. அது வந்து ஒரு நாலு வருஷத்துக்குள்ளே தான் நினச்சி இப்படி ஒரு வீடு ஒன்று கட்டணும்னு சொல்லி, அது என் ஒய்ஃபின் கனவும் தான். அப்போ திடீரெண்டு ஒரு நோமெலாக தான் கட்டிட்டு வந்தேன். திடீரெண்டு ஒரு ஐடியா வந்துச்சு, அது அப்படி செய்யணும் இப்படி செய்யணும். இன்ஜினியர் யாரும் இல்லாமல் நான் என்னுடைய சொந்த முயற்சியில் சொந்த ஐடியாவில் மேசனுடைய ஹெல்ப்பிலையும் இந்த வீட்டை இப்படியான ஒரு அழகுபடுத்தியிருக்கிறேன். நீங்கள் பார்ப்பீங்க, வேறு இது மாதிரி மாடலில் யாரும் செய்துக்காண்டு உள்ளே போகலை, உங்களுக்கு தெரியும்.
இப்போ நாங்கள் வந்து சரியாக நிற்கிற இடத்தின் சரியான அமைவிடம் இது.
அமைவிடம் வந்து இது வந்து புலோலி என்றது, மந்திய புலோலி என்றது. புலோலி அந்த இடத்துல இருந்து வந்து இது வந்து திருமுடி மடத்தடி சந்தி என்று அதனுடைய ஊருக்கு பேர் வந்து முருகன் கோயில் அடியில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலை வச்சு தான் இந்த இதன் விலாசம் இருக்குது. ஆனால் இது திருமுடி மடத்தடி சந்தி மந்திய புலோலி என்றது.
உண்மையிலேயே மூன்று கோடி பெறுமதியான வீடா?
அதை விட கூட வருமென்று தான் நினைக்கிறேன். ஆனால் எந்த ஒரு இதுக்கு ஒரு மூன்று கோடி என்று தான் நான் அதை இதாக படுத்திக்கிறேன். ஆனால் கூட தான் பெறும். ரெண்டா பர்னிச்சர்கள் அதுகள் இதிலெல்லாம் நிறைய வேலை கிடக்கு, ஆர்டர் பண்ணியிருக்கு. அதில் இன்னும் வெறியில அது கூட வர அது இன்னும் கூட வரும்னு நினைக்கிறேன்.
இல்லை, உண்மையிலேயே நான் இந்த வீடு பார்க்க ஆசைப்பட்டது வந்து இப்போ சவுதியில் உழைக்கிறது, இந்த கட்டாரில் உழைக்கிறதுன்றதெல்லாம் ஒரு கடினமான ஒரு விஷயம். ஏன்னா அங்கே வந்து ஒரு வெயில் நாடு என்று சொல்லுவார்கள். இப்போ நீங்கள் அங்கே என்ன வேலை செய்கிறீர்கள்?
நிச்சயமாக நிச்சயம்.
அங்கே வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது?
என்னென்னு சொன்னால், நான் வந்து இந்த யுத்தத்துக்கு முதல் யுத்தம் காலத்தில் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வயசில் கெடுபிடிகளால் நாங்கள் சின்ன சின்ன அந்த ஒம்பிட்ட நாடுகளுக்கு ஓடிட்டோம். அதில் வந்து நான் சவுதியில் போயிருந்தேன். எங்கிட்ட நிறைய கஷ்டங்கள், நிறைய சம்பள பிரச்சனைகள், அஞ்சு வருஷம் வேலை இல்லாமல் இருந்து அப்படியே சாப்பாடுகள் தண்ணி இல்லாமல் அங்கே இருந்து இங்கேயும் பெற முடியாது. அந்த சூழலில் அப்படியே இருந்து பொறுத்தவன் பூமி ஆழ்வான் என்ற மாதிரி பொறுத்து பொறுத்து இருந்து திரும்ப அந்த கம்பெனிலேருந்து வேறு கம்பெனிக்கு மாறி அங்கேயும் குறைஞ்ச சம்பளத்தில் வேலை செய்து கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு வருஷத்துக்கு பிறகு தான் ஒரு நல்ல நிலைக்கு வந்தேன். அங்கேயும் பதினாறு வருஷம் அங்கே கஷ்டப்பட்டுருக்கிறேன். அப்புறம் தான் வேறு ஒரு கம்பெனியில் வாகன ஓட்டுநராக சேர்ந்து அங்கேயே வாகன ஓட்ட பழகி அங்கேயே சேர்ந்து இப்போ நான் ஒரு ஆஃபீஸில் ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு ஆஃபீஸில் ஒரு மேனேஜருக்கு டிரைவராக இருக்கிறேன்.
எத்தனை ஆண்டு யாழ்ப்பாணத்துலேருந்து சவுதிக்கு போகிறீங்க?
நான் இங்கே இங்கே யாழ்ப்பாணத்தை விட்டு தொண்ணூற்றி நாலில் போயிருக்கணும். தொண்ணூற்றி நாலில் சந்திரிகா அரசாங்கத்தின் காலத்தோட நான் வந்து தொ ரெண்டாயிரத்தி ஆறில் ஒருக்கா வந்து ஞாபகம் இருக்குது.
பிறகு எத்தனை ஆண்டு பிறகு வாரீங்க?
ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து அது பிறகு ரெண்டு வருஷத்துக்கு வருவேன். அது பிறகு மேரேஜ் பண்ண அப்புறம் வருஷத்துக்கு ஒருக்கா வந்து போகிறேன்.
மொத்தம் எத்தனை வருஷம் இப்போ நீங்கள் எத்தனை வருஷம் உழைப்பு இது? இவ்வளோ வருஷம் வரும் இங்கேருந்து சவுதிக்கு போய் எத்தனை வருஷம் வரும் மொத்தமாக?
நான் மொத்தமாக இருபத்தி நாலு வருஷம் சவுதி அரேபியாவில்.
அப்போ ஒரு இருபத்தி நாலு வருஷம் ஒரு சேர்த்து ஒரு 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 காசை சேர்த்து நீங்கள் ஒரு வீட்டை காட்டியிருக்கிறீங்க.
இல்லை, என்ன இது இருக்குன்னு சொன்னால் இந்த வீடு கட்ட என்னோட அவ்வளோ காசு இல்லை, துப்புரவு இல்லை. இந்த வீடு கட்டணுன்ற அப்புறம் தான் அதுக்கப்புறம் காசு அது இது பண்ணது. இதுக்கு முதல் சம்பளம் குறைவு, செலவுகளோட போயிடும். ஆனால் இந்த வீடு கட்டணுன்ற ஏமௌண்ட் போட்ட பிறகு கொஞ்சம் வேலையை கூட்டி இரவு பகலை கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் இது அந்த இலக்கை அடைய முறைன்றதான் அந்த இலக்கை அடைக்கணும்னு ஒரு இலட்சியத்தோட சம்பாரிச்ச ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்குள்ளே சம்பாரித்த காசில் தான் இந்த வீட்டை கட்ட முடியதாக இருந்தது.
ஓகே மகளே, என் அண்ணாவனுடைய அந்த வரலாற்று சுருக்கத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஏன்னு சொன்னால் இந்த வீடு பார்க்கல அவற்றை அந்த அனுபவமும் உங்களுக்கு வரணுன்றதுக்கானதை முதல்ல அவற்றை கதையை நான் கேட்டிருக்கிறேன். இது ஒரு அந்த என்ன சொல்வார்கள் ஒரு முன் உதாரணம். இப்போ நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் வீடு கட்டலாம், ஆனால் சவுதியில் உழைத்தாலும் வீடு கட்டலாம். சவுதியில உழைத்து எல்லாரும் வீடு கட்டியிருக்கிறாங்க. ஆனால் இவ்வளோ செலவழித்து வீடு கட்டியிருப்பார்களா எனக்கு தெரியாது. ஸோ அந்த வீடு வரைக்கும் நாங்கள் பார்ப்போமா? சரி பார்க்கலாம். முதல்ல நாங்கள் இந்த கேட்டிலிருந்து அப்படியே உள்ளே போக போகிறோம்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு வெளியில் நிற்கிறோம். அப்படியே நாங்கள் உள்ளே போக போகிறோம். இப்போ வந்து இதுதான் முறை. ஒரு கேட் ஒன்று செய்து இப்படி மேலே தூண் மாதிரி ஒன்று காட்டுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால அந்த கேட்டுக்கு வந்து எவ்வளோ செலவழிஞ்சது?
கேட்டுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா கிட்ட முடிஞ்சுது. ஓ, எல்லாம் இந்த கிளாஸுகள் எல்லாம் வந்து வேறு வேறு. இது வந்து சும்மா தகரம் இல்லை, கல்பனிஷ் தகரம்னு சொல்கிறது. நல்ல ஸ்ட்ராங்கான தகரம். இந்த கிளாஸ் எல்லாம் வந்து பத்தாயிரம் ரூபா சொன்னாங்க, என்ன சொன்னது தெரியா. நல்ல கிளாஸு, அந்த ஒரு லுக்கிங் இருக்குது. லைட்டு, அந்த லைட்டுகள் வரும்போது ஒரு வெளிச்சம் வேறையாக தெரியும்.
அப்படியே லைட்டும் பூட்டி இருக்கிறீங்க, ஹோலிங் பெல்
போலிங் பெல்லு, அப்புறம் கலர் லைட்டு, எல்லாம் கலர் லைட்டு இதில் இதில் அதில் இதில் எல்லாம்.
உள்ள கலர் லைட் என்ன?
மற்றது வந்து இந்த மாவுளுக்கு தான் பெரிய கஷ்டப்பட்டது.
இது மாவுளா?
ஆ, மாபிள் மாபிள்
இது மாபிளாமா மக்களே? இது வந்து மாபிள். நான் நினச்சேன் பெயிண்டிங்கால் வேலை செய்கிறீங்க கண்டு.
எல்லாம் வந்து தேடி தே இல்லை இல்லை மாபிள் ஒட்டி இருக்குது, அது சரியாக மாட்டேங்குது.
ஆ ஓ, இங்கே மாபிள்.
ஓ, ஒட்டி இருக்குது மாபிள் எல்லாம் இப்போ இருக்குது எல்லா இடமும். இப்படி ஒன்று ஒரு ரெண்டு அமைக்கணும் என்ற எனக்கு ஒரு ஆசையம் உண்டு.
வாங்க அப்படி உள்ள போவோம்.
ஆ,
ஓகே, இதுதான் அவருடைய கனவு இல்லம்.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't
முதல் இந்த நில ஜன்னல் வேலைப்பாடை பாருங்க. பார்க்குறதுக்கு வந்து ஒரு சிம்பிள் மாதிரி, சிம்பிள் வேலைப்பாடு தான். ஏன் அந்த இதை நீங்கள் விரும்புகிறீங்க? இப்போ வளைவுகள், நெளிவுகள், சுழிவுகள் எல்லாம் இப்போ நில ஜன்னல் இருக்குது. இதோடைய சிம்பிளாக விரும்புகிறீங்க.
ஆனால் எனக்கு எப்பவும் வந்து ஒரு நீட்டாக இருக்கணும், எல்லாமே ஒரு லெவலாக இருக்கணும். பெயிண்ட் என்றாலும் ஒயிட்டாக இருக்கணும், அதுக்கு ஒரு சின்ன கலராக இருக்கணும் என்றதான் ஓவராக கலர் பண்ணால் அது ஒரு வீட்டுக்கும் இது இல்லை.
இதை காட்டு
அது மாதிரி இது வந்து ஃபுல்லாக தேக்கு தேக்கில் செய்திருக்கிறோம். மற்ற இது வந்து எல்லாம் என்ன சொல்கிறது, கண்ணாடி கிளாஸ் எல்லாம் கிளாஸ்.
கிளாஸ் என்ன?
ஓ, கிளாஸ் வந்து இந்த கிளாஸ் இல்லை, கண்ணாடி இல்லை, பின்னுக்கு வந்து வேறு பட்டம் விழுந்தால் உடையாது.
ஆ,
ஆனால் யாழ்ப்பாணத்தில் அது பண்ணிட்டு வந்து கொடுத்த இந்த ஜன்னல்கள் எல்லாம் வந்து கொழும்பில் ஒரு வீட்டில் இருக்கைகளை அங்கே பார்த்தேன் நான், வடிவாக இருந்துச்சு. நான் அதே ஃபாலோ பண்ணி அது மாதிரி எடுத்துருக்கிறேன்.
உள்ளே போய் பார்ப்போம் இருக்கா. ஓகே மக்களே, உள்ளுக்க வந்துட்டோம்.
இதுதான் ஹோல். இதுதான் அவற்றை வீட்டுக்குள்ளே வந்து இருக்கிற முதலாவது. நீங்கள் வந்ததும் இப்படி தான் இருக்கும். மேலே வந்து ஒரு ஜிப்சம் வேலைப்பாடு, அதோட நடுவில் சோலேம்ப், அப்படியே மேலே வந்து உள்ளுக்கே வந்து எல்இடி லைட்டுகளை வந்து பொருத்தி இருக்கிறாரு.
கலர் கலராக இருக்குது.
யா, அதோட வந்து இங்கே இப்போ நீங்கள் நேராக பாருங்கள், அப்படியே நேராக ஹோலை பாருங்கள், ஜிப்சம் வேலையை பாருங்கள். மேலே வந்து ஜிப்சம் ஒர்க், அப்படியே ஒரு டிவியை வந்து அதில் பொருத்தி இருக்கிறாங்க. பின்னாலேயும் ஜிப்சம் ஒர்க் தான். இது எல்லா இடத்துலையும் இதை தான் செய்யணும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரொம்ப ஆசைப்பட்டது வந்து பெரிய அறை. அந்த பெரிய அறை கதவு தான் என்னை கொஞ்சம் வந்து ஆச்சரியப்பட வச்சது வச்சது. மொத்தம் வந்து நான்கு அறைகள், கிச்சன், பெரிய அறை வந்து அடுத்தது இங்கால ஒரு அறை, இங்கால ஒரு அறை இருக்குது.
கீழே
எல்லாத்தையும் நாங்கள் பார்ப்போம். முதலாவது நாங்கள் இந்த
தாயார் என்ற சுவாமி.
இது வேறு, இது வந்து அப்படியே எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நான் இதான் முதல் தரம் பார்க்குறேன். வேறு யாருக்கள் எங்கேயாவது பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு கண்ணாடியும் வந்து அவர் போட்டிருக்கிறாரு. ஸோ இது பெரிய அறை. இந்த கதவின் பொறுமதி கேட்டிருந்தேன், உள்ளே போய் கதை வாங்க. ஸோ இப்போ தான் அவர் குடி புகுந்திருக்கிறாரு. இது வந்து பெரிய அறை. பெரிய அறையை பாருங்க. இந்த கதவு, இந்த பெரியறைக்குரிய இந்த சுவாமி படம் வைக்கிற இந்த சோஃப்கேஸ் இதெல்லாம் வந்து ஒரே பெருமதியிலான அவர் செய்திருக்கிறாரு. இப்போ எல்லா இடத்துலையும் இதைத்தான் இப்படியான ஒரு அமைப்பில் செய்யணும். ஓகே, இந்த வேலைப்பாடுகள் இங்கே யாழ்ப்பாணத்துல இங்கே செய்தீங்க.
இல்லை, யாழ்ப்பாணத்திலே வந்து ம கரணவை மண்டான் என்ற இடத்துல இருக்கிற ஒரு ஆளை தான் நிறைய பேர் கொட்டேஷன்கள் பார்த்து, நிறைய பேருடைய வேலைகள் பார்த்து, அவர் ஒரு ஒரு வேலைகளை பார்த்து பார்த்து தான் அவருடைய வேலைகளை பார்த்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அழகாக செய்திருந்தார். நல்ல நுட்பமாக அவங்கள அந்த என்ன சொல்கிறது, அந்த எங்களுடைய சமையல் முறைப்படி அது வந்து அழகாக வந்து செய்து.
இந்த திட்டம் உங்களுக்கு எப்படி வந்தது? இல்லை மணி வைக்கணும்
இது வந்து சாமி ரூமன்றோடனே நம்மளோடக்கு வேலை செய்கிற ஆச்சாரி மாதிரி இருக்கிறாங்க. அவைகள் நல்ல ஒத்துழைப்பு, ஹெல்ப்பிங்கு. இப்போ அவையிலே வந்து இந்த சாமி ரூமுக்கு இது மாதிரியெல்லாம் செய்யலாம்னு சொன்னால் ஓகே, எங்களுக்கு தெரியும். அப்படி நானே உண்மைக்கு எனக்கு ஒரு புதிர மாதிரி அவரை கொண்டு வந்து இந்த ஓட்ட ஓட்டையாக கிடக்குன்னு கேட்டேன். இல்லை பாருங்க அப்புறம் சொல்லி அவர் தான் மணியெல்லாம் கொண்டு வந்தவர் பூட்டி நல்ல என்ன சொல்கிறது, எனக்கே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு செய்து தந்திருக்கிறேன்.
இதில் வந்து இப்போ முக்கியமாக இது எவ்வளோ முடிஞ்சிருக்கும் இந்த கதவு உங்களுக்கு?
கிட்டத்தட்ட உண்மைக்கு இன்று வரைக்கும் நான் எவ்வளோன்னு சொல்லி அவரை கேட்கல, அவரும் என்னில் ஒரு நம்பிக்கை.
வாங்க ஆ சொல்லுங்கள்.
எங்களுக்கு ஆசாரி தச்சு வேலை செய்த அவர் வந்து கர்ணவேதான் அந்த இதுக்குள்ள மண்டானுக்கு இருக்கிறார்.
ம்
என்ன சொல்கிறது, இந்த வரைக்கும் விலையை அவரும் சொல்லியில்லை, நானும் கேட்க இல்லை. ஆனால் அவரிலும் என்னில் ஒரு நம்பிக்கை, இன்ன வரைக்கும் காசு கூட கொடுத்தில்லை. என்ன சொன்னால் அவர் நம்பிக்கை வா வாரம் வாரண்டு அவரும் பெரியலை. ஆனால் கிட்டத்தட்ட எனக்கு தோணுது ஒரு ரெண்டு ரெண்டரைக்குள்ளே வரும் அந்த மாதிரி, ரெண்டுக்குள்ளே வரும் அந்த மாதிரி.
இது வந்து இப்போ நாங்கள் பார்க்குறது வந்து மாவுள் வேலைப்பாடு. அதில் வந்து இந்த மாவுள் விலை மட்டும் எனக்கு சொல்லியிருந்தாரு. மொத்தம் வந்து ஆறு மாவுள், ஒரு மலர் கொடி மாதிரி ஒரு அலங்கார வேலைப்பாடு. இது எவ்வளவு சொன்னீங்க எனக்கு?
இது வந்து ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா இந்த ஆறு மாவுளுக்கு.
இது மட்டும் இப்போ நீங்கள் பார்க்குறது மட்டும் இந்த செட் மட்டும் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அவருக்கு முடிஞ்சிருக்குது. ஃபுல்லாக மாவுள் எல்லாம் இங்கே இலங்கையில தான் எடுத்துக்கிறீங்களே என்ன?
எல்லாம் இங்கே தான் எடுத்து, என்னடா வெளிநாட்டில் இருந்து கொண்டு வர செலவுக்கும் இங்கே எடுக்கிறதுக்கும் ஒரே மாதிரி இருக்கும். அதில் சில நேரம் அங்கேருந்து வரைக்கும் சில நேரம் உடைஞ்சி இதாகினா ரிட்டன் போகாது. இங்கே இருந்தால் உடைஞ்சி கொண்டு வரைக்கும் ரிட்டன் இருக்குது. அதால் இங்கே எடுக்கிற நல்லது. நல்ல மாபிள் கிடைக்குது. அங்கத்தை விட இது எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இங்கே எடுத்துக்கொள்ளலாம்.
அடுத்தது வந்து நாங்கள் பார்க்க போகிறோம் ரெண்டாவது அறை. இது வந்து தேக்கு தேக்கா தேக்கில் தான் கூட கதவுகள் செய்திருக்காரு.
இதான் நம்மளுக்கு தேக்கு தேக்கு
கதவுல எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து ஒரு ஒரு கதவுலையும் கண்ணாடி வச்சுக்கிறாரு. நீங்கள் முகங்களை இப்படி பார்த்துக்கிட்டு ரூமுக்குள்ளே போகலாம்.
ஆமாம்.
பத்துக்கு பத்தடி அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
கட்டில் வந்து ஒரு சவுதியில இருந்தா கொண்டு வந்திருக்கிறாரா. இந்த கட்டிலும் மெத்தையும் வந்து அங்கிருந்து தான் கொண்டு வந்திருக்கிறாரு. பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருந்தது. இங்கே இதுதான் நல்லபடியாக அப்படியே ஜம்ப் பண்ணி படுக்கக்கூடிய மாதிரி. ஏன்டா ஏன் நீங்கள் சவுதியில இருந்து கொண்டு வர விரும்புறீங்க?
இது இங்கே கிடைக்காது. நான் நான் நிறைய இடத்த பார்த்துருக்கிறேன். இதே மாதிரி இங்கே அந்த பெட்டு வந்து கிடைக்காது. இங்கே கிடைக்கிற பஞ்சு வந்து வேறு ஒரு விதமான இது வந்து நல்ல பஞ்சு உள்ளுக்குள்ளே நல்ல இது.
வேறு
எவ்வளவு தான் நம்ம இருந்து கும்மாளம் குத்தாலம் போட்டாலும் அது பதிய மாட்டுது, ஒரே மாதிரியே இருக்கும்.
அப்படி எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சுவிட்ச். அதாவது இப்போ இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இங்கே இப்படியான சுவிட்சு எல்லாம் கூட வீடுகளுக்கு வந்து போடுறாங்க. அப்படியே ஒரு ஒரு ரூமுக்குள்ளேயும் ஒரு பாத்ரூம். இதுக்கு ஒரு இந்த இந்த ரூமுக்கு மட்டும் ஒரு அட்டாச் பாத்ரூம் கட்டியிருக்கிறாரு.
அட்டாச் பாத்ரூம்
அது அப்படியே காட்டுவோம். வேலை நடந்து கொண்டு இருக்குது பாருங்க.
அது வந்து இன்னும் முடியலை, கம்ப்ளீட் ஆகலை.
ம்
அவைகள் வேலைக்காரர் கொஞ்சம் பிஸியாக இருக்கணும். இது ஒரு ஒரு சாதை ஒரு ஹை லெவல் கூடிய இது உண்டு.
ஆ
வெறும் இந்த நாங்கள் சும்மா முகம் பார்க்குற கண்ணாடி கிடையாது இது.
அப்படியா?
ஆமாம், அது ஆமாம், அலுமினியம் மாதிரி.
அலுமினிய தட்டு மாதிரி தான் கேட்குறாரு.
அது சரியான எக்ஸ்பென்சிவ், அது விலை கூடின கிளாஸ்.
ஆ ஓகே மக்களே, இப்போ அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால் ரூம். அது பார்க்கும்போது இந்த ஜிப்சம் ஒர்க்குக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ முடிஞ்சது? இப்போ எல்லாரும் இப்போ இதைத்தான் வீடுகளில் செய்கிறாங்க, அதனால் வெளியே சொல்லுங்கள்.
ஓ, இது மொத்தமாக பத்தடிக்கு பத்து அறுபதனாயிரம்.
ஆ
பத்துக்கு பத்துண்டுக்கு அறுபதாயிரம். முப்பது அடியே இருக்கு அமைதியில். இது வந்து பத்துக்கு பத்து, இதுக்கு வந்து அறுபதனாயிரம்.
அறுபதாயிரம்.
ஆமாம், இதுக்கு வந்து அறுபதனாயிரம். இதுதான் இந்த வாசலில் தான் நாங்கள் ப பழங்க வேணும்.
ஆ உங்களுக்கு வந்து இது எந்த பக்கம்?
இந்த வாசல் வடக்கு வாசல் வீடு தானே.
ஆ வடக்கு வாசல்.
ஆமாம், அதில் இல்லாத தான் பழகணும். இது வந்து முகப்பு அங்கே தானே. எனக்கு அது அதுதான் பிடிக்கும். நான் இந்த சா
இப்போ நீங்கள் பார்த்த ரூம் மாதிரி தான் இந்த ரூமும். இது வந்து எத்தனை அடி?
இது எல்லாம் பத்துக்கு பத்து தான்.
எல்லாம் பத்து அடி.
ஆமாம், சுவாமியார் தான் கொஞ்சம் கூட.
பெரிய
அது வந்து நினைக்கிறேன் பதினொன்றாயிரம் நினைக்கிறேன், பதினொன்றாயிரம்.
வீட்டுக்கு தேவையானது கிச்சன். அடுத்து நாங்கள் கிச்சனை பார்ப்போம். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் எல்லா இடத்துக்கும் கண்ணாடி போட்டிருக்காரு. அந்த கண்ணாடி மாதிரியான ஒரு ஒரு கண்ணாடி இல்லையா, அது வேறு உண்டு. இது கிச்சன்.
அது கண்ணாடி. ஆமாம், இது கிச்சன் வந்து அதுவும் என்ன சொல்கிறது.
கிச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் வந்து அந்த வேலைகள் பூர்த்தி ஆகையில் இனித்தான் அவர் வந்து மொடோன் கிச்சன் ஹபர்ட் வந்து அடிக்க போகிறாரு. அப்போ நான் என்ன சொல்லிக்கிறேன்னு சொன்னால், எனக்கு என்னுடைய நண்பனும் வந்து மொடோன் கிச்சன் ஹபர்ட் தான் அடிக்கிறாரு. ஸோ அவர் தான் இவருக்கு அறிமுகப்படுத்த போகிறேன்.
ம்
விலையில பேசி அவருக்கு ஓகே ஆகினா அவர் அவரை பிடிக்கட்டும்.
ஆமாம், நிச்சயம்.
<laughs>
இதெல்லாம் வந்து கொழும்புல தான் ஆன்லைனில் எடுத்தது.
ஆமாம், நீங்கள் ஸ்டார்ட் அதாவது ஒரு மொடோன் கிச்சன் ஹபர்ட்டுக்கான ஒரு அடிப்படை விஷயத்தை போட்டிருக்கிறீங்க. நீ மேலே கீழே வந்து ஹபர்ட் அடிக்கணும், மேலே எல்லாம் ஹபர்ட் அடித்தா இந்த கிச்சன் ஒரு
இது ஆ ஃபுல் கிச்சன். எனக்கு ஆசையாக இருந்தது ஓப்பன் கிச்சனை வைக்கிறதுக்கு. இல்லை,
அதான் அதை தான் நான் எதிர்பார்த்தேன்னா நான் ஓகே. முக்கியமாக அடுத்தது வந்து ரெண்டாவது மாடி. இதில் வந்து இவர் செய்திருக்கிற வேலைப்பாடு வந்து தேக்கில் வந்து இந்த படிக்கட்டுன்ற அந்த என்ன சொல்கிறது, எங்களை பாதுகாக்கிறது இதுதான். இதை பிடிச்சோன்னா நடக்க முடியும். அந்த இதை அமைச்சிருக்கிறாரு தேக்கு. இது சிங்கள இடத்துல தான் கொண்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த
இது வந்து சிங்கிள் ஆட்கள் ஆள் வந்து தான் இந்த இதெல்லாம் மெயின்டைன் பண்ணினது.
இதுக்கு எவ்வளோ முடிஞ்சது உங்களுக்கு இந்த படிக்கு மட்டும் இந்த தேக்கு வேலைப்பாடு?
இது வந்து நாலு லட்சம் நாலு லட்சம் முடிஞ்சது.
நாலு லட்சம்.
நாலு லட்சம். ரெண்டாவது இது வந்து இதெல்லாம் அந்த நிறைய பேர் இருக்கு ரெண்டரை லட்சத்துக்கும் செய்தார் சொன்னாங்க இருக்கிறாங்க.
ம்
ஆனால் ஒரு வேலைப்பாடுகள் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கணும். நாங்கள் அந்த மரங்களை பார்க்கணும், அதோட வேலைகளை பார்க்கணும். எல்லாரும் குறைஞ்ச விலை கண்டோடனே பாஞ்சு விழுந்து போயிட்டு போய் அது சரியில்லை இது சரியில்லை ரெண்டு பேரும் பெற மாட்டாங்க. அப்போ நல்ல வேலைக்காரரை பார்த்து ஒரு கொஞ்சம் கூடினாலும் நல்ல வேலையாக இருக்கணும். நம்ம என்னென்னு சொன்னால் ஆயுசு வரைக்கும் இங்கே தான் இருக்க போகிறோம். ஆயுசு வரைக்கும் நல்ல இதாக போட்டுட்டா திரும்ப மாற்றி மாற்றி போட வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து ரெண்டாவது ஹோல்.
மாடியில் எத்தனை ரூம் இருக்கு?
மாடியில் வந்து இங்கே ரெண்டு ரூம் இருக்குது. அந்த டோ வெளியில் ஒரு ரூம் இருக்குது.
மாடியில் ஒரு ரூம், ஒரு ஒரு வாஷ்ரூம்.
இது வந்து பாத்ரூம்.
ரைட். நாங்கள் முதல்ல வந்து ஒரு சின்ன ஹோல் பார்க்குறோம். எத்தனை அடி நீளம் வரும் அகலம்?
இது வந்து இருபது அடியாகும். இல்லை மொத்தமாக முப்பது அடி. இப்போ பத்து அடி படிக்க போயிட்டுது, இருபது அடி இருக்குது ஹோல்.
ரொம்ப ஒரு அழகான ஒரு வாஷ்ரூம். ஒரு விலை மதிப்பு, அதாவது விலை கூடிய ஒரு வாஷ்ரூம் தான் செய்திருக்கிறாரு. அந்த வாஷ்ரூம் எல்லா இடத்துலையும் ஒன்று தான். என்ன பண்ணியிருக்காருன்னு சொன்னால், ஷவர் ஒன்று கூட்டியிருக்காரு, பார்க்க நல்லா இருக்குது. அந்த கொமட்டுன்னு பெருமதியே கூட வரும் போல இருக்கு.
இது வந்து நினைக்கிறேன் ஒன்று எழுபத்தி ஒன்பதாக இருக்கணும். ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் கொமட்டும் இந்த இதுக்குள்ள பைப்பு இதெல்லாம் ரெண்டும் சேர்த்து ஒன்று எழுபத்தொம்பது இந்த கொமட். ஆமாம், இதெல்லாம் சேர்த்து ஷவர் எல்லாம் சேர்த்து.
ஓகே மக்களே, இப்போ நாங்கள் ஒரு கனவு இல்லத்தை தான் பார்க்குறோம். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கீழே தெரிவிங்க. அடுத்தது வந்து நாங்கள் அவற்றை
இது ஒரு மகனுக்குள்ள ரூமு.
மகனுக்கு ஒரு ரூம் கட்டியிருக்கிறாராம், அதை தான் பார்க்க போகிறோம்.
எல்லாரும் மகன் தான், மூன்று மகன்.
மூன்று மகனா?
அது ஒய்ஃப் ஒரு ஆள், நாங்கள் மகன் மூன்று, நான் ஒன்று நாலு.
எத்தனை அடி வரும்?
இது எல்லாம் பத்தடி பத்தடி தான். பத்தடி பத்தடி ரூமு. எல்லாருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ரூமு.
இதையும் பார்ப்போம்.
இதுவும் ஒரு மகனுக்கு.
இப்போ இந்த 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 கதவுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல் மாடியில் இப்படி தான் கதவு போட்டிருக்கிறாரு.
ஆமாம்,
இந்த இடைவெளியில் ஒரு சிறிய அந்த பிளேட் வச்சிருக்கிறாரு, கிளாஸ் பிளேட்.
கிளாஸ் தான், இந்த கண்ணாடி கிளாஸ். இதுவும் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து தேடி எங்கேயும் கிடைக்கல. யாழ்ப்பாணத்தில் வந்து ரெண்டு நாளாக ஓடி திரிஞ்சேன். கடைசியில் ஒரு சின்ன கடையில் தான் இந்த இது கிடந்து எடுத்தேன் பட்டம். ஹை லெவல் ரேட் அது.
இதையும் பாருங்கள், இதுவும் அதே மாதிரி ஒரு பத்துக்கு பத்து ரூம் தான். ஒரு நார்மலாக ஒரு சிம்பிளாக இருக்குது பார்க்க.
ஓப்பன் பண்ணிட்டு போனோம்.
அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறது இந்த பல்கனியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு இடைவெளி, நல்ல ஒரு இடைவெளியில் அப்படியே மேலே இருந்து ஒரு ஒரு சின்ன பாட்டி கூடி வைக்கலாம்.
பாட்டி
ஆமாம், அந்த பிளான்லாம் செய்தீங்களோ தெரியாது, நல்ல அழகாக இருக்குது பார்க்க.
அப்படி இருக்கலாம் இருக்கலாம்.
அதோடு சேர்த்து ஒரு நல்ல ஒரு மாபிள் ஒன்று பயஞ்சிருக்கிறீங்க, வழுக்காத முறையில் இருக்கிற மாபிள். குறிப்பாக நான் இந்த வீடு பார்க்கல அன்னைக்கு சொன்ன விஷயம், இந்த கூட அலங்காரங்கள்ன்றது வந்து இந்த வீட்டில் இல்லை. அவர் ஏன் அதை விரும்பலைன்னு என்று சொல்லி அவருடைய கேட்போம், ஏன் இந்த இந்த வளைந்து நெளிந்த தூண்கள் இல்லை, டிசைன் இல்லை?
அதெல்லாம் என்னன்னு சொல்ல, அதெல்லாம் ஒரு காலத்தில் அது எந்த நேரத்தில் சின்ன பிள்ளைகள் ஆசைப்படுற மாதிரி அது அப்படி அமைஞ்சது. ஆனால் இப்போ எல்லாம் அப்படி கிடையாது. இப்போ வெளிநாட்டில் இருந்து எல்லாருக்கும் வந்தாங்களும் தெரியும், இருக்கிறார்கள் கூட பேருக்கு அதை பற்றி தெரியும். பார்த்துட்டு அது ஒரு பெட்டி மாடல்லாம் எப்பவும் வடிவாக இருக்கும், வீட்டுக்கு வித்தியாசமாக இருக்கும்.
வாவ், நல்ல நல்ல காத்தாக இருக்குது.
ஆ
இவற்றை கிராமத்தின் சுற்றுச்சூழல் வந்து இப்படி தான். இப்போ நீங்கள் பார்க்குற சோலாமின் பெறுமதி எவ்வளவு?
இது வந்து மூன்றும் வந்து பன்னெண்டாயிரம் இருக்கணும். ஒன்று நாலாயிரத்து நாலாயிரத்து சும்மாக்கும். இது இது மற்ற அதில் இருக்கிறதெல்லாம் ஒரு ஒரு ரேட்டுக்கு இருக்குது. இந்த லைட்டுகளெல்லாம் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு கிட்டத்தட்ட ஒரு நானூறு லைட்டுக்கிட்டே இருக்குது.
நானூறு லட்சம்.
ஆமாம் ஆமாம், நானூறு லைட்டு கிட்டே இருக்குது. இன்னும் அது போட்டவும் கிடக்கு.
அதோட முக்கியமான ஒரு விஷயம், இந்த வீடு வந்து ஓடு ஓடால தான் அமைக்கப்பட்டிருக்கு.
மொத்தம் ஓடு. இது இதுக்கு இஞ்சால உள்ளதெல்லாம் கொங்கிரீட்டு. இதுக்கு மேலே இந்த இதுக்கு மேலே எல்லாம் கொங்கிரீட்டு. இதில் ஒரு இடம் ஒன்று விட்டுருக்கிறேன் பார்த்தீங்களா?
ம்
இது வந்து இதுக்கு மேலே ஒரு கிளாஸ், ஃபைபர் கிளாஸ் வரும். ஃபைபர் கிளாஸ் வரும். அது என்ன பூட்டையில் நாளை நாண்டைக்கு அதை கூட்டுவோம்.
உண்மையிலே மக்களே, இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது அன்னளவாக மூன்று கோடிக்கு மேலே அவருக்கு முடிஞ்சிருக்குது. முக்கியமான விஷயம், அந்த இலங்கையில் வந்த பொருளாதார தடை ஒன்று ஒன்று வந்துச்சு. அதனால தான் இந்த வீடு கட்ட லேட் ஆகிருக்குது, தாமதமாகி இருக்குது. அதுக்கு முதல்ல அவர் இந்த வீட்டின் திட்டமிடல் எல்லாம் முடிச்சிட்டாரு. களத்துக்கு இறங்கிட்டீங்க, வீடெல்லாம் அடிக்கலெல்லாம் நாட்டி களத்துக்கு இறங்கிட்டீங்க.
ஓ கட காலத்தில் இறங்கியாச்சு, அடிக்கல் எல்லாம் நாட்டியாச்சு. நாட்டும் போது எனக்கு இந்த இந்த பெல்கனி இருக்குல்ல, இது எந்த ஒரு இதுவுமே இல்லை அந்த படத்தில். அப்போ அது பிறகு நான் ஒரு ஐடியா போட்டு இதை இப்படி செய்யணும், இதில் இருந்து இந்தியாவில் ஒரு தூண் போட்டு இதை எப்படி செய்யணும்னு சொல்லி திரும்ப அந்த ஒரு ஐடியா கொடுத்து தான் இதில் நிறைய மரங்கள் எல்லாம் தரிச்சு எடுத்து போட்டோம்.
அதில் முக்கியமான ஒரு விஷயம் இங்கே இது வந்து என் பங்கு கிணறுன்னு நினைக்கிறேன். அதை காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா இதில் இருந்து பார்க்க அப்படியே தலை சுத்துது. அந்த கிணறை பாருங்க, உங்களுக்கே தலை சுத்தும். இப்போ அந்த இடத்துக்கு நெட் போட போகிறாரு. இங்கே வந்து ஒரு ஆரம்ப காலங்களில் இந்த ஒரு கிணறு தான் வீடுகளுக்கு இருந்தது, பங்காக தான் இருப்பினம்.
ஆமாம், இது ஒரு நாலஞ்சு குடும்பம் இருக்குது, அஞ்சு குடும்பத்துக்கு உள்ள வீடு. அதெல்லாம் பாழடைஞ்சு போயிட்டு கிடந்து இப்போ நான் திருத்தணும். இப்போ நண்டைக்கு நான் தான் எல்லாம் வெட்டி எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த மேலைக்கு அதுக்கு ஒரு வேலையெல்லாம் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கிடக்கு. கூடிய சீக்கிரத்தை அதை ரெடி ஆகிடும்.
அந்த சீட் ஒர்க் எவ்வளோ முடிஞ்சது? அந்த மேலே பாருங்க, அந்த அதாவது அதை சொல்கிறது வந்து அந்த வேலைப்பாடு, என்ன வேலைப்பாடுன்னு சொன்னால் பூட் வேலைன்னு சொல்லுவோம்.
வுட்வேல அந்த லெவல் சீட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஆறு லட்சம் ஏதோ முடிஞ்சிருக்கு நினைக்கிறேன். இந்த லெவல் சீட்டு வெளி எல்லாம் அடித்தது. அதுக்கு மேலே நாங்கள் எலியல் ப இதுகள் போகாதபடி உள்ளுக்குள்ளே நெட்டு வச்சிருக்கிறோம். ஒரு அந்த ஓட்டு இடைக்கு நெட்டு வச்சிருக்கோம். ரெண்டாவது கொஞ்சம் பாதுகாப்பு. முதல்லெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும் ஓட்டக்கல் வைப்பாங்க அந்த அதெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாம்பு வரலாம், இதுகள் வரலாம், விஷ இதுகள் வரலாம். அதுக்காக அதெல்லாம் இப்போ தடுத்துட்டு நாங்கள்.
இவர் வந்து யார்? உங்களோட எத்தனையாவது மகன்?
இவர் தான் கடைசி மகன். இவர் வந்து இவருடைய பேர் தான் நிரச்சன்.
இவர் கடைசி மகன். இவர் பேர் என்ன? நிரக்ஷன்.
ஆமாம் ஆமாம். இவருக்கு தான் இந்த வீடு. என்னன்னு சொன்னால் இவர் வந்து கடவுள் தந்த கிஃப்ட்னு சொல்லணும். ஏழு மாதத்தில் இவர் பிறந்தவர்.
ஆ ரைட்.
அதில் பிறகு ஒரு எழுநூறு கிராம் அப்படி இருக்கும். என்ன சொல்கிறது, அப்போ எங்களோட ஒய்ஃபு சரியாக கஷ்டப்பட்டு ஒரு வருஷம் கண்ணாடி பாக்ஸில் இருந்தவர். ஒரு வருஷம் ஜ ஜஃப்னால. அதால் கொஞ்சம் குழப்படி கூட தான். என்ன கடவுள் தந்த கிஃப்ட்டு தான். அதால் தான் இவருக்கு இவர்கிட்ட லக்கியால் தான் இந்த வீடை கட்ட முடிஞ்சுன்னு நான் நினைக்கிறேன்.
உண்மையிலேயே பெரிய சந்தோஷம் உங்களோட மகனுக்காக இப்படி ஒரு வீட்டை வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி, அதாவது சொந்த ஊரை விட்டு வேறு இடத்துக்கு போய் உழைச்சிருக்கிறீங்க. நான் உண்மையிலேயே வந்து ஹோம் டூர் என்று சொல்லி பார்க்க வரையில இந்த அண்ணா வந்து எனக்கு அழைப்பு ஏற்படுத்தினதுமே ஒரு வார்த்தை சொன்னார், நான் சவுதியில் போய் இருந்து உழைத்து ஒரு வீடு கட்டியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இப்போ என்னுடைய யூடியூப் சேனல்லே வந்து ஹோம் டூர் போடணும்னு ரொம்ப நாள் ஆசை. முதலாவது அழைப்பை ஏற்படுத்துறது நீங்கள் தான். அதனால் அந்த உழைப்பை காட்டணும்னு தான் நான் வந்தேன். அதனால் இந்த வீடை வந்து வித்தியாசமாக எடுத்திருக்கேன். ஒரு ஆட்கள் வந்து கதைச்சு கதைச்சு இப்போ நீங்கள் குடிபொருளுக்கு வந்தால் வீட்டை கொண்டு போய் காட்டுங்கன்னு சொல்லுவீங்களே, உங்களை வீட்டை கொண்டு போய் காட்டுங்க, அப்போ அந்த கதைச்சி கதைச்சி வீடுகள் காட்டுவீங்க. அது மாதிரி தான் இந்த காணொலி நான் எடுத்திருக்கிறேன்.
ம்.
இந்த மற்ற ஹோம் டூர் மாதிரியெல்லாம் இருக்காது, வேறு வேறு வீடியோக்கள் மாதிரி இருக்காது. ஒரு நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்தீங்கன்னா இந்த அண்ணன் உங்களை எப்படி காய்ச்சி காய்ச்சி தன் வீட்டை காட்டுவாரோ அதே மாதிரி இந்த வீட்டை காட்டியிருக்கிறாரு.
என்ன சார் முக்கியமாக சொல்லணும், இந்த விது டாட் காம்னு நான் நிறைய பேர்கிட்ட எல்லாம் அணுகி இருக்கிறேன். அவங்க ஓமனை சொல்லிட்டு வரையில. ஆனால் நீங்கள் தான் இந்த ஃபோன் நம்பரை சேவ் பண்ணிவிட்டு வருவேன் என்று சொல்லி கட்டாயம் சொல்லி அந்த வந்து இருக்குல்ல, நிச்சயமாக நான் சொல்லுவேன், இந்த ஜப்னா இல்லை வடக்கு மாகாணத்தில் இப்படி ஒரு நல்ல மனுஷன் இருக்கிறாங்கன்னு சொல்லி இல்லை நான் பொறுமை இதுக்கு சொல்லலை, எனக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு சரிய சந்தோஷம்.
நன்றி நன்றி.
ஏன்னா உங்களோட வீடியோ வந்து நாங்கள் மாத்திரமில்லை, நிறைய என்னோட நான் வந்து யூரோப்பில் நிறைய ஃப்ரெண்ட் இருக்குது. அது மாதிரி கட்டாருக்கு வந்த எங்கெல்லாம் நான் வந்து சினிமா அந்த குரூப் வழியே பாடர், டிக்டாக்கு எல்லாம் பாடுவேன், இதெல்லாம் ஐஎம்எல்ல பாடுவேன், தாயக பாடல் பாடுவேன், நல்லா அறிவிப்பாளர் கூட.
ஆ பாடு. ஆ ஆ ஆ
இங்கே இல்லை அந்த இது இணையதளத்தில்.
இணையதளத்தில்.
ஆமாம், அதால் நிறைய ஃப்ரெண்ட் இருக்குது, ரசிகர் இருக்கிறாங்க. அப்போ அவங்க தான் சொன்னாங்க விது டாக்டர் சொல்லி இந்த வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு.
நன்றி நன்றி.
அது நான் வந்து இன்னைக்கு உங்களை எப்படி தொடர்பு கொள்கிறேன்னு தெரியா, அப்படியே ஏதோ தொட்டி தட்டி டிக்டாக்குள்ளே போய் அந்த இதை தொட்டு உங்களோட ஃபோன் நம்பர் எடுத்து தான் உடனே கால் பண்ணி நான் அடுத்த நாள் கால் பண்ணி உங்களுக்கு கிடைச்சது.
எடுத்துட்டீங்க.
நிச்சயமாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, விது டாட் காம் என்ற இந்த யாழ்ப்பாணத்தில் உண்மைக்கு என்ற ஒரு பெருமையை சொல்லணும். யாழ்ப்பாணத்தில் ஒரு ஃபேமஸ். ஏன்னா எல்லா வீடியோவையும் வந்து ஒரு ஒரு பெரிய எழுச்சியாக நீங்கள் போடுறீங்க, நிறைய விஷயங்களை போடுறீங்க, நிறைய இடத்துல உங்களோட இதுக்குள்ள வந்து நிறைய இதுகள் இருக்குது. இந்த இது பின்னால் மாயக்கேன்ற ஒரு குளம் இருக்குது, இதுக்குள்ள வந்து நிறைய வரலாறு இருக்குது.
பரவாயில்ல, தெரியும்.
அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்களோ தெரியும். அது அதுவும் எங்களோட ஏரியா தான், எங்களோட அம்மாண்ட ஏரியா. அதில் இருந்து நிறைய வரலாறு இருக்குது. ஒரு நாளைக்கு வந்தியில்லைன்னு சொன்னால் அதையும் உங்களுக்கு ஏன்னு சொன்னால் இயற்கைகள் நிறைய இருக்குது இதுக்குள்ள.
பா
அப்போ இதெல்லாம் தெரியாத இடங்கள நிறைய இதுகள் இருக்குது. இப்படியானதை நீங்கள் போட்டின்னு சொன்னால் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்கள் உங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுப்பாங்க.
டிக்டாக் நேம் என்ன கூட?
என்ன வந்து ச சதீஷ் நைன் ஜீரோ த்ரீ அப்படின்னு இருக்கும்.
சதீஷ் நைன் ஜீரோ த்ரீ அவற்றை ஐடி. அதே மாதிரி விது டாட் யூடியூப் சேனலில் நீங்கள் தொடர்பு கொள்ள போகிறீங்கன்னு சொன்னால் இந்த ஃபேஸ்புக் ஐடி, அதே மாதிரி என்னுடைய YouTube name, TikTok I D, Instagram, Twitter எல்லாமே வந்து எக்ஸ்தலம் இப்போ எல்லாமே வந்து விது டாட் தான். நீங்கள் மறக்காமல் அதில் போனீங்கன்னா தொலைபேசி இலக்கம் இருக்குது, மெசேஜ் பண்ணி நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
நிச்சயமாக என்ன ஒன்று சொல்லணும், விது டாட் காமே எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க.
சரி அண்ணா, சந்திச்சது சந்தோஷம். விது டாட் அது எல்லாருமே டாட் காம் பண்ணுறவர் விது டாட் அவ்வளோ.
Vithu dot sorry dot com Vithu dot வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லா தெரியாத தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாருக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணி அவரே இந்த யாழ்ப்பாணத்தில் ஒரு பெருமை மிக்க ஒரு யூடியூப்பாளராக எல்லாரும் கௌரவிக்கணுன்றது என்னுடைய கருத்துக்கள்.
நன்றிண்ணா. வாங்க. ஓகே மாமா மாமா போயிட்டு வரடா. உங்களோட வீடை பார்த்துட்டோம்.
Thank you சொல்லி.
ஓகே, அவர் வந்து எங்களுக்கான சிற்றுண்டிகளை கொண்டு வராரு. நாங்கள் வந்து காணொலிகளை வந்து முடிக்க போகிறோம். நன்றி, உங்களோட உபசரிப்புக்கு நன்றி.
ஓகே மக்களே, ஒரு ஒரு அழகான ஒரு சின்ன ஃபேமிலி, கஷ்டப்பட்டு உழைத்து அண்ணா வந்து தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுடைய மகனுக்காகவும் இந்த வீட்டை வந்து கட்டியிருக்கிறாரு. அதை உங்களுக்கு நான் காட்டுறதுல சந்தோஷப்படுறேன். இதில் வந்து என்ன நன்மைன்னு சொன்னால், ஒரு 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 வீடு நீங்கள் கட்ட போறீங்கன்னு சொன்னால் இது மாதிரியும் கட்டலாம், இப்படியும் திட்டமிடலாம். இல்லை இவருடையும் நீங்கள் கேட்கலாம், இப்படி கட்ட போகிறேன், இதுக்கு என்னென்ன ஆட்கள் இருக்கிறாங்க, இந்த கதவு எங்கே செய்தார்கள், இந்த புல் எங்கே வாங்குறது அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் நீங்கள் நேரடியாகவும் கதைக்கலாம். ஒரு ஒரு மூன்று கோடி பெறுமதியான ஒரு வீட்டை நாங்கள் இன்றைக்கு பார்த்துட்டோம். அதை உங்களுக்கு பகிர்ந்ததும் எனக்கு சந்தோஷம், இந்த அண்ணாவை கண்டதும் சந்தோஷம். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்க என்றும் உங்களால் மன விதுடன். நன்றி உறவுகளே.